இந்த கடுகு வைத்து எப்படி தேநீர் தயார் பண்ணலான்றதை பற்றி இன்றைக்கி நிகழ்ச்சியில் தெளிவாக பார்க்கலாம். கொஞ்சமாக கடுகு எடுத்துக்கோங்க. சளி இருமல் அதிகமாக இருக்குது அப்படின்னும் போது உங்கள் வீட்லேயே கடுகை ஒரு இரும்பு கடாயில் லேசாக வறுத்து எடுத்துக்கணும். கொஞ்சமாக கடுகை நீங்கள் வறுக்கும் போது மீடியம் ஃப்ளேமில் வச்சுடுங்க. லேசாக வறுத்து எடுக்கும்போது இதில் நெய் எண்ணெய் எதுவுமே சேர்க்காம அப்படியே வறுத்துடுங்க. பாப் ஆகி வெடிக்கும் இல்லையா கடுகு, வெடிக்கிற வரைக்கும் லேசான சூட்டில் வறுத்து எடுத்துக்கணும். இந்த பாப் ஆகி வெடித்த உடனே அடுப்பு ஆஃப் பண்ணி சூடு ஆற விட்டுருங்க. சூடு நல்லா ஆறினதும் ஒரு அம்மி இல்லை மிக்சிலேயே இதை அரைத்து எடுத்துக்கணும். நல்லா இடித்து அரைத்து எடுக்கும்போது நைஸ் பவுடராக அரைக்காதீங்க. கையில் தொட்டு பார்க்கும்போது கொஞ்சம் கோர்ஸ் பவுடராக இருக்கணும். கொர கொரப்பு இருக்கா மாதிரி கோர்ஸ் பவுடராக அரைத்து இதை உங்கள் வீட்லேயே ஒரு ஸ்டீல் பாக்ஸில் கண்ணாடி கண்டெய்னரில் ஸ்டோர் செய்து வைத்துக்கணும். சளி அதிகமாக இருக்குது, இருமல் அதிகமாக இருக்குது, இல்லை வறட்டு இருமல் ரொம்ப அதிகமாக இருக்குது, மூச்சு விடவே ரொம்ப கஷ்டப்படுறீங்க, ஆஸ்துமா நிமோனியா மாதிரியான நோய் பாதிப்போட தீவிரம் அதிகமாக இருந்து மழைக்காலம் வரும்போது இவங்களுக்கெல்லாம் மூச்சு விட கஷ்டமாக இருக்கும் இல்லையா, ஆஸ்துமா பாதிப்பு இருக்கிறவங்களுக்கு, இப்படிப்பட்டவங்களாம் என்ன செய்யணும், அரை டீஸ்பூன் அளவு இந்த கடுகு நீங்கள் அரைத்து வைத்திருக்க பொடி எடுத்துக்கணும். இது கூடவே 1.5 கிளாஸ் அளவு தண்ணி சேர்த்து நல்லா கொதிக்க வைக்கணும். 1.5 கிளாஸ் தண்ணின்றது நல்லா கொதித்து குறைந்து ஒரு 45 மில்லி வர வரைக்கும் நல்லா கொதிக்க வைங்க. 45 மில்லி வந்ததும் அடுப்பு ஆஃப் பண்ணி வடிகட்டி எடுத்துக்கணும். இந்த 45 மில்லி நீங்கள் வடிகட்டி எடுத்துக்கிறீங்க இல்லையா, அதில் சும்மா கொஞ்சமாக ஒரு 1/4 டீஸ்பூன் அளவு வெல்லம் சேர்த்துக்கலாம். அப்படி இல்லை வெல்லம் இல்லை அப்படின்னா நாட்டு சக்கரை, அப்படி இல்லைன்னா சுத்தமாக தூய்மையாக இருக்கக்கூடிய தேன் ஒரு 1/4 டீஸ்பூன் அளவு வெல்லம், நாட்டு சக்கரை இல்லைனா தேன் ஏதாவது ஒன்று தான் சேர்த்து நல்லா கலக்கிட்டு காலை உணவுக்கு ஒரு 30 நிமிடம் முன்னாடி இதை குடிச்சிடணும். அப்படி அளவுக்கு அதிகமாக நெஞ்சு சளி அதிகமாக இருக்குது, மூச்சு